கடக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil வியாச ஸ்ரீயின் வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு காதல் ஜோதிடத்தின்படி பல ராசிகளுக்கு காதல் வாழ்க்கையில் திருப்புமுனைகள், புதிய உறவுகள் மலர வாய்ப்புகள், அதே சமயம் சிலருக்கு சவால்கள் இருக்கும். இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கடக ராசியில் பிறந்தவருக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போமா? கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு காதல் வாழ்க்கைக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக இருக்கும். ஆண்டின் முதல் பாதியில் காதல் வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள் காணப்படலாம். சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் நிதானமான பேச்சின் மூலம் அவற்றை எளிதாக தவிர்க்கலாம். ஆண்டின் முதல் பாதியில் சில சவால்களை சந்தித்தாலும் மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் கடக ராசிக்கு வருவதால் காதல் உறவுகளில் ஆழ்ந்த பிணைப்பு, பரஸ்பர புரிதல், மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய உறவில் இருப்பவர்கள் வலுவான புரிதலுடன் உறவை வளர்ப்பார்கள். ஒற்றையர்கள் அமைதியான, நிம்மதியான காதலை பெறுவார்கள். ஜூன் மாதத்திற்குப் பிறகு ஒருதலை காதலில் இருப்பவர்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. திருமணத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு மங்களகரமான ஆண்டாக இருக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும் வாய்ப்புகள் அதிகம். மேலும் திருமணமான தம்பதிகளிடையே பரஸ்பர புரிதல் அதிகரித்து குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கு உணர்வுபூர்வமான தெளிவையும் காதலில் புதிய உற்சாகத்தையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இங்கு சொல்லப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதாவது மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் மாற்றம் கட்டாயம் ஏற்படும். குழம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.